அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தேர்ட் பார்ட் மின்ஹாஜி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? தேர்ட் பார்ட் மின்ஹாஜில் ஃபஸ்ட்டு பாடம் ஹாதிஹி ஹுஜரத்து தர்சி, இது பாட அறை. இது முபததா ஹபர் முதாஃப் முதாஃபிலஹி. முபததா முஅன்னஸாக இருந்துச்சுன்னா ஹபரும் முஅன்னஸாக தான் இருக்கணும். அதான் ஹாதிஹின்னு வந்திருக்குன்னா. அல் உஸ்தாத், உஸ்தாத் ஜலச அமர்ந்திருக்கிறார். ஃபீஹா அதிலே, அதாவது அதிலேனா பாட அறையிலே. ஏன் அதிலேன்னு கொடுத்துருக்கு, ஹா கொடுத்துருக்கு. இது பாட அறை, ஹுஜரத்துன்னு கொடுத்ததுனால ஹா கொடுத்துருக்கு. சரிங்களா? அலல் குர்சி பாட அறையிலே, அதான் அதிலே நாற்காலியின் மீது, உஸ்தாத் ஆகிறவர் அதிலே நாற்காலியின் மீது அமர்ந்திருக்கிறார். முபததா ஹபரு ஃபேலமிர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர். வத்தலாமீது இன்னும் மாணவர்கள் ஜலசு அமர்ந்திருக்கிறார்கள். அலல் மக்காயிது இருப்பிடத்தின் மீது. அத்துஃப் மஅத்துஃப் முபததா ஹபரு ப்ளஸ் ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூர். ஃபீஹா சபூரத்துன் அதிலே கரும்பலகை இருக்கிறது கிளாஸ் ரூமில். ஃபீஹா ஜார், ஹா என்பது மஜ்ரூர், ஹபர் முகத்தம் முபததா முஅஹர். எக்துபு எழுதுகிறார்கள், அலைஹா அதன் மீது, உஸ்தாது உஸ்தாத் அதன் மீது எழுதுகிறார். ஏன்னா ஃபலமிர் ஃபாயிலு ஃபேலு எழுதுகிறார், அலைஹா அதன் மீது ஜார் மஜ்ரூர் உஸ்தாது, இதுதான் ஃபாயிலு. எக்துபுடைய ஃபாயில் உஸ்தாது. பித் தபாசீரி சாக்பீஸை கொண்டு ஜார் மஜ்ரூர். இந்த லரூரத்தி அவசியமான நேரத்தில் சாக்பீஸை கொண்டு, அதன் மீது அவசியமான நேரத்தில் சாக்பீஸை கொண்டு உஸ்தாத் எழுதுகிறார். லர்ஃபு முதாஃப் முதாஃபிலேஹி. புரியுதா? தலாமீது இன்னும் மாணவர்கள் என்லுருன நோட்டமிடுகிறார்கள், இலைகா அதன் பக்கம். இலைகள் உஸ்தாது வேணாம், இலைகாவோட முடிச்சிரும்னா. தலாமீது என்லுருன இலைகா அதன் பக்கம், இன்னும் மாணவர்கள் அதன் பக்கம் பார்க்கிறார்கள். அத்துஃப் மாத்துஃப் முபததா ஹபரு ஃபலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரு. இதோட ஒரு சென்டென்ஸ் ஆக்கி விட்ருவோம். சரிங்களா? அல் உஸ்தாது உஸ்தாத் ஆகிறவர் அமர கட்டளையிடுகிறார், அரீஃபு லீடருக்கு, கிளாஸ் லீடருக்கு தலைவன். பில் கிராத்தி படிப்பதை கொண்டு, தர்ச பாடத்தை படிப்பதை கொண்டு அரீஃபுக்கு கட்டளையிடுகிறார், உஸ்தாத் கட்டளையிடுகிறார். முபததா ஹபர் ஃபேல் அதாவது கட்டளையிடுகிறார், ஃபேலமிர் ஃபாயில் அரீஃப தலைவனுக்குன்னா தலைவனுக்கு அப்போ மஃபூலு. பில் கிராத்தி படிப்பதை கொண்டு ஜார் மஜ்ரூர்.
எதை படிப்பதற்கு? பாடத்தை. அப்போ இது ஒரு மஃபுல், இது ஒரு மஃபுல், இது ஒரு மஃபுல். சரிங்களா? மஃபுல் அவ்வல், மஃபுல் சானின்னு போட்டுக்கோங்க. ஃப நஹல அரீஃபு, எனவே லீட்ரு எழுந்தான். அரீஃபுங்கிற பேரும் கூட சில பேர் வச்சுருப்பாங்கன்னா நீங்கள் பேர் சொல்லிக்கலாம், இல்லை லீட்ருன்னு கிளாஸ் லீட்ருன்னு சொல்லிக்கலாம். அத்துஃப் மாத்துஃப் ஃபாலு ஃபாயில். வ கரா தர்ச, இன்னும் பாடத்தை படித்தான். பாடத்தை, புதிய பாடத்தை படித்தான். சரிங்களா? அத்துஃப் மாத்துஃப் ஃபால் ஃபாலமிர் ஃபாயில் மஃபுலு புதிய பாடம். மன்ஊத்து நியாத்தோ இல்லை மௌசு சிபத்தோ போட்டுக்கோங்க. வஹு வாக்கிஃபுன், இன்னும் அவன் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில். இது ஹால், புரியுதா? இது ஹால். ஹால் வந்தால் துல்ஹால் என்ன செய்யும் வரும். ஹால் துல்ஹால் என்ன ஹால் போட்டுக்கோங்க, இப்படி போட்டுக்கோங்க. ஹே அலீஃப் ஹம்துக்கு வரக்கூடிய ஹே ஹால் துல்ஹால்னா இப்படி போட்டு துல்ஹால் அதோட சேர்த்து போட்டுக்கோங்க. தெளிவாக தெரியாதுங்கிறதுக்காண்டி இப்படி கீழே கீழே போடுறேன்னா முபுததா ஹபர். சும்ம பிறகு சாலகு அவனிடத்தில் கேட்டார். அல் உஸ்தாது உஸ்தாத், அ ஃபஹிம்த தரச பாடத்தை நீ விளங்கினாயா? என்ன இஸ்திஃபாம் ஃபஅலமிர் ஃபாயில் மஃபுல். அரிஃப் பதில் சொல்கிறான். நேம் ஆம், ஃபஹிம்து யா சையீது என்னுடைய தலைவரே நான் விளங்கினேன். ஜவாபு ஏன்னா இஸ்திஃபாம் போட்டதுனால ஜவாபு ஃபஅலமிர் ஃபாயில் நிதா முனாதா முதாஃப் ஏ வந்து முதாஃப் இலைஹி. சஅல தலாமிது மாணவர்கள் கேட்டார்கள். உஸ்தாத உஸ்தாது இடத்தில் மாணவர்கள் கேட்டார்கள். ஃபேல் ஃபாயில் மஃபுல். அ ஃபஹிம்தும் நீங்கள் விளங்கிவிட்டீர்களா? தர்ச பாடத்தை ஐலன் நீங்களும் பாடத்தை விளங்கிவிட்டீர்களா? அதாவது ஐலன் ஏன்னா அவங்களும் முதல்ல அரிஃப்ட்ட கேட்டாங்களா, இப்போ மாணவர்கள் மொத்த நபர்கிட்டையும் கேட்காங்க. இஸ்திஃபாம் ஃபஅலமிர் ஃபாயில் மஃபுல் மஃபுல் முத்தலக்குன்னு போடுங்க. சரிங்களா? சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. அத்தலாமிது மாணவர்கள். நாம் ஆம், ஃபஹிம்னா ஜெயிதன் நாங்கள் நன்றாக விளங்கினோம். ஜவாபு ஃபஅலமிர் ஃபாயில் மஃபுல் முத்தலக். அல் உஸ்தாத் என்ன உஸ்தாத் அ தஹ்ஃபிலூனஹு அதனை மனனம் செய்தீர்களா? அத்தலாமிது மாணவர்கள். நேம் ஆம்.
நகுஃபிலுஹு அதனை நாங்கள் மனனம் செய்தோம். ஜவாபு ஃபஅல் அமீர் ஃபாயில் who மஃபூல். நாங்கள் மனனம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால். வஃபி இஸ்னாய் தர்சி பாடத்திற்கு இடையில். அத்துஃப் மாத்துஃப் ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி. லஹிக்க சிரித்தான். தில்மீது ஒரு மாணவன் சிரித்தான். ஃபஅல் ஃபாயில். ஃப கலிபல் உஸ்தாது ஃப கலிப அத்துஃப் மாத்துஃப் ஃபஅல் ஃபாயில். அலைஹி அவன் மீது உஸ்தாத் கோபம் கொண்டார். அத்துஃப் மாத்துஃப் ஃபஅல் ஃபாயில் ஜார் மஜ்ரூர். வசாயலஹு இன்னும் அவனிடத்தில் கேட்டார். அத்துஃப் மாத்துஃப் ஃபஅல் அமீர் ஃபாயில் ஃபஅல் அமீர் ஃபாயில் who மஃபுல். லி மாதா எதற்காக லஹிக்த நீ சிரித்தாய். இஸ்திஃபாம் ஃபஅல் அமீர் ஃபாயில். அலா தாயிலம் நீ அறிந்து கொள்ள வேண்டாமா. இஸ்திஃபாம் என்ன ஃபஅல் அமீர் ஃபாயில் அன்ன. ஏற்கனவே சொன்ன ஆரம்பத்தில் தான் இன்ன என்பது வரும், அன்ன என்பது ஒரு ஃபேலுக்கு அடுத்து வரும். ஆனால் கவுலன் என்ற சொல்லிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட கால எக்குழு குல் அதுக்கடுத்துலாம் வந்துச்சுன்னா என்னென்று வரும், இன்னண்டு வரும். இது அன்ன. ஏன்னா காலங்கிற ஃபேலோ எக்குழு என்ற ஃபேலோ குல் என்ற ஃபேலோ கிடையாதுல்ல. கவுலன் என்ற சொல்லிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட ஃபேல் இல்லைல்ல, அதனால் அன்ன. அலா தாயிலமு அன்ன ஹாதிகில் ஹுஜரத்தி தர்ச நிச்சயமாக இது பாட அறை என்று நீ அறிய வேண்டாமா. புரிஞ்சுட்டிங்களா? இதை வந்து இஸ்மு என்ன, இது ஹபர் என்ன, அதனால் ஹுஜரத்து தர்சின்னு போடணும்னு. அலா தாயிலமு இஸ்திஃபாம் ஃபஅல் அமீர் ஃபாயில் ஹர்ஃபு தகீர் இஸ்மு அன்ன ஹபர் அன்ன முதாஃப் முதாஃபிலைஹி. ஃபஹ்ருஜ் எனவே வெளியேறு. அத்துஃபு மாத்துஃபு ஃபஅல் அமீர் ஃபாயில் மின்ஹா ஜார் மஜ்ரூர். ஆன லர்ஃபு இல்லை மஃபூல் கூட போட்டுக்கலாம். சும்ம பிறகு நச உபதேசம் செய்தார்கள். ஜமியூ ஜமியூ தலாமீதி அனைத்து மாணவர்களும் உதவி செய்தார், உபதேசம் செய்தார்கள். அத்துஃப் மாத்துஃப் ஃபஅல் ஃபாயில் முலாஃப் முலாஃபிலஹி. ஐயுகா தலாமீது ஏ மாணவர்களே. நிதா முனாதா ஹா என்பது தன்பீகு. ஹாதிஹி இதுவாய்க்கிறது ஹுஜரத்து தரிசி பாட அறை. முபததா ஹபர் முதாஃப் முதாஃபிலஹி. ஃபஜ்லிசு எனவே உட்காருங்கள். அத்துஃப் மாத்து ஃபஅல் அமீர் ஃபாயில் ஃபீஹா ஜார் மஜ்ரூர் அதிலே பில் அதபி ஒழுக்கத்தை கொண்டு, அதிலே ஒழுக்கத்தை கொண்டு அமருங்கள். இது பாட அறை, எனவே ஒழுக்கத்தை கொண்டு அமருங்கள். அத்துஃப் மாத்து ஃபஅல் அமீர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர். வஸ்குத்து இன்னும் மௌனமாக இருங்கள். ஃபஅல் அமீர் ஃபாயில். வலா தலுஹக்கு இன்னும் நீங்கள் சிரிக்க வேண்டாம். அத்துஃப் மாத்து ஃபஅல் அமீர் ஃபாயில். வகுதரு முஹாத்தசத்த பயந்து கொள்ளுங்கள், உரையாடலை பயந்து கொள்ளுங்கள்.
வலா ஃபஅலமு அறிந்து கொள்ள வேண்டாமா? இன்னி நிச்சயமாக, அகலபுன்னு ஒரு அகலிபுன்னு வராது. கலிப யகலபு அகலபு, அலைக்கும் உங்கள் மீது, நிச்சயமாக நான் உங்கள் மீது கோவப்படுவேன் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? அத்துஃப் மாத்துஃப் ஃப, அத்துஃப் மாத்துஃப் இஸ்திஃபாம், ஃபஅலமிர் ஃபாயில், இன்னி ஹர்ஃபு தாக்கீத், ஏ இஸ்மு இன்ன, ஹபர் இன்ன, ப்ளஸ் அகலபுன்னு போடணும்னா இதை அடிச்சுக்கோங்க, பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கும். ஃபஅலமிர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர். அலா தஅலமு அன்னல் அதப ஜீனத்துல் மர்இ, நிச்சயமாக அன்னல் அதபனா ஒழுக்கமாகிறது ஒரு மனிதனுக்கு அழகு என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? ஒழுக்கம்தான் தனி மனிதனுடைய அழகு. என்ன இஸ்திஃபாம், ஃபஅலமிர் ஃபாயில், ஹர்ஃபு தாக்கீத், இஸ்ம் அன்ன, ஹபர் அன்ன, முதாஃப் முதாஃப் இலைஹி. இன்ஷா அல்லாஹ் தொடரணும் அப்படி சொல்லி சொன்னால் துவா செய்யுங்க அதிக அதிகமாக. நன்மையை நாடி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பாடங்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் எப்படி பார்க்க தெரில அப்படின்னா தெரியாதவங்கள்ட்ட கேளுங்க. சரிங்களா? மின்ஹாஜுன்னு சொல்லி பாடத்தை இது பண்ணாலே அடுத்தடுத்த பாடங்கள் வரும். சரிங்களா? இன்ஷால்லா எல்லா பாடங்களுமே ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். இன்ஷா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.